நமः ஓம் பீஜாய நமः ஓம் நாலாய நமः ஓம் முகுலாய நமः பீஜேभ्यो நமः பத்மாசனாய நமः பூர்வாதி அஷ்டதலேஷு ஓம் வாமாய நமः காரணம் இதித்யாத்வாத பிரம்மாணம் ஆதிர கிருதி யோகம் கோடிசிதீரகம் ஓம் கிராம் சோமண்டலாய நமः சோமண்டலவந்தியந்தம் நீலதி புத்திரத்திகம் பத்மோதுர்கர்வாங்கம் சர்வாபரணபூஷிதம் சதுர்புஜம் சக்தி சக்கரம் நமஸ்காரமர்பிதம் பீதாம்பரதரம் விஷ்ணு சர்வாங்கம் திரிபுண்ட்ரேன விராஜிதம் வியாக்கியான முத்ரா கடலம் ஞான.
ஓம் பிரஸ்பர ஸ்பர கோர கோரதர தனுரூப தனுரூப ஜடதர பதர ஓம் ஓம் கோராத்ராய ஃபட் ஸ்வாஹா. பிரதர பிரதர ஜகः மம மம பந்தய பந்தய காதய காதய ஓம் ஓம் கோராத்ராய.
ஹலோ, எங்க இருக்க? எங்கம்மா இருக்க? சரி வா, வா, கீழே வா, நான் வரேன், அப்படியே வரேன் வா. இந்த வரேன், வா வா வா, சீக்கிரம் வா வா.
சுவாமியே.
வளமாக வந்த மதியமே போற்றி போற்றி என்று சந்திரனையும் அழைத்து மகிழ்கிறார்களாம். வசன நல் தைரியம் தான் மன்னவன் சபையில் வார்த்தை குசபல பராக்கிரமங்கள் போர்தனில் வெற்றி காண்பை நிசமுடன் அவரவருக்கு நீநிலம் தன்னில் நன்கு.
உங்களுடைய முகப்பை வந்து அணைந்து கொண்டிருக்கிறது. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மானாட நூறா
தங்களுடைய செல்போன்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதோ நாமெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நமது கோவில் கோயிலை இதோ நமது கோவில் கும்பாபிஷேகத்திற்கு மதிப்பு நமது கோவில் கும்பாபிஷேகத்தை சீரும் சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்கு நமது பகுதியைச் சேர்ந்த விவசாயத்துறை அமைச்சர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இருக்கிறது.
அவர்களை
வர வேண்டாம், எல்லாரும் இருந்த இடத்திலேயே உங்களுக்கு இறைவனுடைய அருள் கிடைக்கும் பரிபூர்ணமாக. இந்த பவர் கொஞ்சம் ஆஃப் பண்ணிடுங்களா, லைட்டினுடைய பவரை.
ஆஃப் பண்ணியாச்சு, எல்லாத்தையும் ஆஃப் பண்ணியாச்சு. இன்னும் சிறிது நேரத்தில் நமது கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக சிவாச்சாரியர் பெருமக்களால் வேத மந்திரங்கள் முழங்க நடைபெற இருக்கிறது. பக்த மெய்யன்புகளுடைய கூட்டம் எல்லோ இடத்திலும் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. பக்தர்கள் அணிந்து வந்திருக்கக்கூடிய நகைகள் பத்திரம், குழந்தை கால்கள் இருக்கக்கூடிய கொலுசுகள் பத்திரம், குறிப்பாக குழந்தைங்க கயிற்றுல தாயத்து கட்டிருப்பீங்க, அந்த தாயத்தெல்லாம் பத்திரமா பார்த்துக்குங்க.
காலத்தின் அருமை இந்த இடத்திலே அற்புதமாக செய்து கொண்டிருந்த சிவாச்சாரியார் பெருமகனார்களோடு மேன்மைமிகு அருளாட்சியில் தங்களுக்கு கிடைக்க பெறும் என்ற பெருமிதத்தோடு தங்களை வருக வருக என்று வரவேற்று மகிழ்வதிலே பெருமிதம் கொள்ளுகிறோம். எம்ஆர்கே கல்வி குழுமத்தினுடைய தலைவர் பெருந்தகை ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கல் செய்து கொண்டிருக்கிறார்கள். மங்கள வாத்தியங்கள் முழங்கிக் கொண்டிருக்கிறது. ஹரஹர சிவாய நம என்று சிந்தித்திருப்போருடைய உள்ளங்கள் எல்லாம் பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சி. ஹரஹர சிவாய நம என்று பூரணை புஷ்கலை ஐயனாருக்கு குடமுழக்கு விழாவும் பரிவாள மூர்த்திகளுக்கும் குடமுழக்கு விழாவை அற்புதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இருந்து கொண்டிருக்கிறார்கள். அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் விளைந்த நல் ஆரமுதே பொய்மையே பெருக்கு முழுதினை சுருக்கும் புகுத்தலை உலகனை தனக்கு செம்மை நூறு கோடி சுற்றுப்பாதைகள் அமைக்கப்பட்டு ஏழார்ந்த புனராவர்த்தனம் என்று சொல்லக்கூடிய காட்சிகள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டு தற்பொழுது குடமுழக்கு விழாவிற்கு வருகிறது. ஒன்று எண்ணி பார்க்கிறோம். இறைவா, நீயே உனது அருளாட்சியை தந்தருள வேண்டுமா? அந்த அருளாட்சிக்கு நீயே துணை நிற்க வேண்டுமா? கும்பாபிஷேகத்திற்குரிய தருமை சிவாச்சாரியார் வருவதனார்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஓம் தேவதே ayyanar அப்பனே சமேத பூர்ண புஷ்கலை ஐயனாருக்கு குடமுழக்கு விழாவை சிவாச்சாரியார் வருவதனார்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மங்கள வாத்தியங்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறது. ஹரஹர சிவாய நம என்று சிந்தித்திருப்போருடைய உள்ளங்களெல்லாம் பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சி. ஹரஹர சிவாருக்கு குடமுழக்கு விழாவும் பரிவாள மூர்த்திகளுக்கும் குடமுழக்கு விழாவை அற்புதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். என்று சொல்லுவோமே, சுவேத நதிக்கரை அருள்பாலிக்கக்கூடிய காவல் தெய்வம் அமைத்த வண்ணமாக இருக்கும்படி ஐயனார் அவர்கள் இதோ தனது அருளாட்சியை கொடுத்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்படில் விளைந்த நல் ஆரமுதே பொய்மையை விளைந்து முழுவினை சுருக்கும் புகுத்தலை உலகினை தனக்கு செம்மையே யாயே இங்கே வந்திருக்கிற மக்களுக்கெல்லாம் நீயே பால் நிறைந்தொட்டும் தாயாக இருக்க வேண்டுமா? பால் நிறைந்தொட்டும் தாயினும் தாளமணிந்து ஆடியேறும் ஊனில் சுருக்கி உள்ளொளி பெருக்கி போக்கிலா ஆனந்தமாகிய தேனினை சொரிந்து இருபுறம் சிரித்து சிவமே சிவபெருமானே நான் உன்னை தொடர்ந்து சிக்கன வடித்தேன் இங்கு எழுந்து அருள்வதியே என்பதற்கு இலக்கணமாக எழுந்தருள வேண்டுமா? பண்புமந்த பெருந்துறையார் பெருந்துறையார் வெண் சுமந்த எட்டு இயல் மண்டலத்து ஈசன் தன் சுமந்த வெற்றி
கடவுள் கனிமதுரை மண் சுமந்து கூடிக்கொண்டு கோபால் முத்துண்டு உன் சுமந்த பொன்மேனே தனது அருளாட்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். முன்னிலையிலே அங்கே மகா முன்மொழிந்து கொண்டிருக்கிறார்கள். பகவானே, மந்திரமோ தந்திரமோ தோத்திரமோ நான் அறியேன், ஆவாகனமோ தியானமோ செய்யவும் அறியேன், உனது பூஜா முத்திரைகளை அறியேன், உனது புகழை பாடவும் அறியேன், எனக்கோ அழக்கூட தெரியாது. ஆனால் உன் சன்னதி வாசலை வந்தடைந்தால் அது துன்பத்தை எல்லாம் போக்கும் என்ற
மெய்யன்பர்கள் தங்களுடைய உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டார்கள். அவர்களிடம் சரியான சில்லறையை கொடுத்து கலசங்களை பெற்று செல்லலாம். கலசத்தை பக்த மெய்யன்பர்கள் சரியான சில்லறையை கொடுத்து யாகசாலையிலே கலசங்களை பெற்று செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. நமது கோவில் கும்பாபிஷேகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட கலசங்கள் கொடுக்கப்பட்டு கொடுத்து பக்த மெய்யன்பர்கள் கலசங்களை பெற்று செல்லலாம். நமது கோவில் கும்பாபிஷேகம் நடந்து முடிந்திருக்கிறது. அன்னதானம் கொடுக்கக்கூடிய இடத்திலே பக்த மெய்யன்பர்கள் பொறுமையாக வரிசையில் நின்று அன்னதானங்களை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அன்னதானம் கொடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். குழந்தையின் காதில் இருக்கக்கூடிய கொலுசுகள், அவரவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. யாரும் யாகசாலை உள்ள போகக்கூடாது. யாகசாலை உள்ள போறது மிகப்பெரிய பாவம். யாகசாலையை வேணா சுத்தி வாங்க. யாகசாலை பாவம். நாமெல்லாம் ஏதாவது ஒரு புண்ணியம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் கோயிலுக்கு வந்திருக்கோம். அப்படி இருக்கிறப்ப யாரும் யாகசாலை உள்ள போகாதீங்க. பக்த மெய்யன்பருடைய கூட்டம் அதிகமாக இருக்கிறது. சாமியை தரிசனம் செய்த பக்தர்கள் ஒரு ஓரமாக சாமியை தரிசனம் செய்துவிட்டு அடுத்தடுத்த பக்தர்களுக்கு வழிவிட்டு வெளியே வருமாறு தங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. நமது கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக.
தீரும் மந்திரத்தார் வலியவர்கான் வானவரும் மாண மாணவர்தாம் என்று தத்துவ நிசானத போகம் குறியீடாக உணர்த்தும் அல்லவா? அத்தகைய மந்திரத்தை எல்லாம் இங்கே அற்புதமாக அழைத்து மகிழ்ந்திருக்கக்கூடிய சிவாச்சாரியார்கள் கடத்தை.